வணக்கம் மக்களே! இந்த வீடியோல முதல்ல நம்ம நண்பர்கள் கேட்ட கேள்விகள பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு, அதுக்கப்புறமா பங்குகள் கிட்ட இருந்து வந்த அப்டேட்ட ஒன் பை ஒன்னா வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். முதல்ல ஒரு நண்பர் பார்த்தீங்கன்னா, ஜெனரல் கொஸ்டின் ஒரு 3 கேள்விகள பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. 3மே கொஞ்சம் முக்கியமான கேள்விகளா தான் என் கண்ணுக்கும் வந்து படுது. அதனால இந்த நண்பருடைய கேள்விகள நம்ம இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணுவோம்னு எடுத்துட்டு வந்திருக்கேன். முதலாவது கேள்வி என்ன கேள்வினா, லைஃப் இன்சூரன்ஸ் இல்லாம இருந்தா ஃபர்ஸ்ட் இன்சூரன்ஸ் அதுக்கப்புறம் தான் இன்வெஸ்ட்மென்ட்ன்னு சொல்றாங்களே, இது எல்லாருக்கும் பொருந்துமான்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இது எனக்கே வந்து பொருந்தாது. ஏன்னா என்கிட்ட இன்னும் வந்து லைஃப் இன்சூரன்ஸ் இல்ல. தனியா ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா இல்லாம தான் இருக்கு. ஸோ ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து கம்பெனியில குடுக்குறாங்க. அத வச்சு அப்படியே வந்து ஓட்டிட்டு இருக்கு. அதே மாரி இன்சூரன்ஸ் ரொம்ப முக்கியம். பட் இன்னும் வந்து நான் இன்சூரன்ஸ் எடுக்கல. பட் தொடர்ந்து இன்வெஸ்ட்மென்ட் வந்து பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ இன்சூரன்ஸ் எடுக்காததுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா, ஸோ கொஞ்சம் வந்து எனக்கு பயமா இருக்கு இந்த இன்சூரன்ஸ் வந்து போடுறதுல. ஏன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவசர காலத்துக்கு தான். லைஃப் இன்சூரன்ஸா இருக்கட்டும், ஹெல்த் இன்சூரன்ஸா இருக்கட்டும். அந்த டைம்ல தான் கைய விரிச்சிருவானுங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு. அத பற்றி நான் வந்து கொஞ்சம் ஸ்டடி பண்ணிட்டு இருக்கேன். தெரிஞ்சவங்க கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கேன். ஸோ கேட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, இந்த 2யும் வந்து போட்டுடலாங்கிற ஒரு முடிவுல தான் இருக்கேன். ஸோ போடும்போது டெஃபினட்டா அப்டேட் பண்றேன். இதுக்கு முன்னாடி கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் ஹெல்த் இன்சூரன்ஸ பத்தி. ஸோ ஹெல்த் இன்சூரன்ஸும் விரைவில் பார்த்தீங்கன்னா நான் எடுத்துருவேன். ஸோ ஏன்னா இந்த ஜிஎஸ்டி கட் ஆயிருக்கு. இந்த டைமை நம்ம டெஃபினட்டா வந்து பயன்படுத்தணும். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் என்னோட ஒரு எய்மே பார்த்தீங்கன்னா ஹெல்த் இன்சூரன்ஸ் போடுறது தான். அதனால ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டதும் கண்டிப்பா அந்த அப்டேட்டை வீடியோவில் வந்து நான் உங்க கூட டிஸ்கஸ் பண்றேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த இப்போ இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது முக்கியமா இருந்தாலும் கூட ஸோ அது எப்போ வேணா வந்து போட்டுக்கலாம். அதனால ஃபர்ஸ்ட் வந்து நம்ம டக்குன்னு இப்போ நான் வந்து ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள வரப்போறேன் அப்படின்னா எப்படி இப்போ நம்ம ஸ்கூலுக்குள்ள போய் சேர போறோமோ, ஸ்கூலுக்குள்ள சேரதுக்கு முன்னாடி அட்மிஷன் கொடுக்கறது, காசு கட்டுறது, இது ஃபீஸ் கட்டுறது, இதெல்லாம் வந்து நம்ம பண்ணிட்டு போகிற மாதிரி இந்த மாதிரி முறையா பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஸோ நம்ம பாட்டுக்கு அப்படியே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். டைம் மாசம் சேவிங்கை வந்து சேர்த்து வச்சுட்டு இருக்கேன். ஸோ என்னைக்கு வந்து இன்சூரன்ஸ் எடுக்கணும்னு டக்குன்னு எனக்கு தோணுதோ அன்னைக்கு போய் நான் எடுத்துக்க போறேன். அதனால ரொம்ப பெருசாலாம் வந்து நம்ம இதை போட்டு யோசிச்சுக்க வேண்டாம். இன்சூரன்ஸை தான் ஃபர்ஸ்ட் எடுக்கணும், அதுக்கப்புறம் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற எந்த ஒரு விஷயமும் இல்லைங்கிறது இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். அடுத்தது ஸோ ஒரு 6 மாதம் இந்த எமர்ஜென்சி ஃபண்டு பார்த்தீங்கன்னா 6 மாதம் செலவுக்கான எமர்ஜென்சி ஃபண்ட் இல்லாதவங்க லிக்விட் ஃபண்ட் பற்றி யோசிக்க வேணான்னு ஒரு கருத்து இருக்குன்னு சொல்கிறாரு. பட் என்ன யார் இந்த கருத்தெல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு தெரில. பட் நம்ம எமர்ஜென்சி ஃபண்டையே தூக்கி லிக்விட் ஃபண்டில் போட்டுட்டு சிவனேன்னு வந்து உட்காரலாம். ஏன்னா லிக்விட் ஃபண்ட்லலாம் பெருசாக எந்த ஒரு இறக்கமும் வரப்போகிறதில்ல. அது பாட்டுக்கு உங்களுக்கு ஒரு எஃப்டி மாதிரி ஒரு ரிட்டர்ன் வருமானத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு ஃபண்டு தான். ஸோ அந்த இடத்துலயே நம்மளுடைய எமர்ஜென்சி ஃபண்டை வந்து பார்க் பண்ணலாம். அப்படி இல்லையா ஸோ நம்ம கொண்டு போய் எஃப்டியில் கூட அதை வந்து பார்க் பண்ணலாம். அதனால் இந்த மாதிரியான ஒரு கருத்தெல்லாம் இல்லை. ஸோ நான் லிக்விட் ஃபண்டை பார்த்தீங்கன்னா நானே கடந்த ஒரு வருஷமாக தான் யூஸ் பண்ணுறேன். அது வரைக்கும் எஃப்டி கூட நான் போட்டதில்லை. பேங்க் அக்கௌண்ட்டில் தான் பார்த்தீங்கன்னா பணம் சும்மா இருக்கும். ஸோ இல்லைன்னா நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், அந்த பணத்தை எடுத்து ஆப்ஷன் செல்லிங் பண்ணி விளையாடிட்டு இருப்பேன். ஸோ உண்மையாக சொல்கிறேன், இதை தான் வந்து முன்னாடியெல்லாம் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் அதை வந்து விட்டாச்சு. அதுக்கப்புறம் ஆப்ஷன் செல்லிங்கும் பெருசாலாம் வந்து பண்ணுறதில்ல, கம்ப்ளீட்டாக வந்து விட்டுட்டேன். பட் இந்த ஆப்ஷன் செல்லிங்லேயும் ஓரளவு வந்து வருமானம் வரும். பட் இருந்தாலும் ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டதுன்னா, அந்த டைம்ல கொஞ்சம் வந்து ஏதாச்சும் ஒரு சம்பவத்த வந்து நம்ம பார்த்துருவோம். ஸோ அதனால இந்த ஆப்ஷன் செல்லிங் பக்கமும் நான் போறதில்ல. ஸோ சிவனேன்னு அந்த பணத்த தூக்கி லிக்விட் ஃபண்ட்ல வச்சுட்டு, நான் பாட்டுக்கு ஈக்விட்டில தான் என்னோட முழு கான்சன்ட்ரேஷனையும் வந்து செலுத்திட்டு இருக்கேன். எந்நேரம் பார்த்தாலும் அதத்தான் யோசிச்சுட்டு இருக்கேன். அடுத்து ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா? ஸோ அடுத்து இந்த கம்பெனி எப்படி இருக்குங்கிறத பற்றியான ஒரு நினைவு மட்டும் தான் என் மைண்ட்ல வந்து இருக்கே தவிர, ஸோ இந்த போடுற பணத்த தூக்கி ஆப்ஷன்ல போட்டு அங்க வந்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமா வித்து ஏதாவது பணத்த சம்பாரிக்கணுங்கிற ஒரு ஐடியா சுத்தமா வந்து இல்ல. அடுத்தது பார்த்தீங்கன்னா, மக்கள் வந்து அவங்களுடைய சேவிங்ஸ்ல 20% எஃப்டில பாண்ட் போன்ற செக்யூர் இன்வெஸ்ட்மென்ட்ல வச்சுக்கிறது அவசியமான்னு கேட்குறாங்க. அதே மாரி மொத்த பணத்தையும் ஈக்விட்டில போடக்கூடாதான்னு கேட்டிருக்காங்க. ஸோ இவர் கேட்ட விஷயம் சரியானது தான். கண்டிப்பா வந்து ஒரு 20% ஆச்சு, 20% இல்ல, எவ்வளோ நம்மளால முடியுதோ அந்த பணத்த ஒரு சேஃப்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு எஃப்டில போட்டு வைக்கலாம். பாண்டு பத்தி எனக்கு சுத்தமா வந்து தெரியாது. ஏன்னா பாண்டுக்குன்னு சொல்லி தனியா நான் ரிசர்ச் எல்லாம் பண்ணதில்ல. ஸோ நம்ம ஈக்விட்டிய பத்தி தொடர்ந்து வந்து ரிசர்ச் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதை பற்றியான அனாலிசிஸ் போயிட்டே தான் இருக்கு. தொடர்ந்து வந்து பின்தொடர்ந்துட்டே இருக்கேன். பட் இந்த பாண்டை பெருசா வந்து நான் ஃபோக்கஸே பண்ணதில்லை. பாண்டை பத்தி பலரும் வந்து கேட்பாங்க. ஸோ இந்த பாண்டை பத்தி நான் டிஸ்கஸே பண்ண மாட்டேன். ஏன்னா நான் பண்ணாதான் வந்து அதை இந்த இடத்துல உங்க கூட ஷேர் பண்ண முடியுமே தவிர, நான் பண்ணாத ஒரு விஷயத்த சும்மா போய் 4 பேப்பரை மேய்ஞ்சிட்டு வந்து இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்றதுல எனக்கு சுத்தமா வந்து உடன்பாடு இல்லை. பாண்டில் போடுறதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பாண்ட் ஃபண்டில் போட்டுட்டு நம்ம சிவனேன்னு வந்து இருக்கலாம். பாண்டில் போய் அனாலிசிஸ் பண்ணி ஸோ ரொம்ப வந்து ஒரு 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 முயற்சி எடுத்து அதில் போடுறதுக்கு ஸோ அந்த ஒரு ரிஸ்க்கை, அந்த ஒரு முயற்சியை நம்ம ஈக்விட்டியில் எடுத்துகிட்டு போய்க்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ எனக்கு வயசு இருக்குது, நான் வந்து அந்த விஷயத்தை பண்ணிகிட்டு இருக்கேன். மேபி பாண்டெல்லாம் முதலீடு பண்ணணும்னு நினச்சா ஏதாச்சும் ஒரு நல்ல இன்வெஸ்டரை வந்து, அதாவது நல்ல ஒரு ரிசர்ச்சரை போய் பார்த்துட்டு அவங்க ஒரு அட்வைஸ் கொடுப்பாங்க. அதன் பேரில் நம்ம பாண்டுலலாம் முதலீடு பண்ணுறதுக்கு வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ இதுதான் என்னுடைய ஒரு ஒப்பீனியனாக இருக்குது. நம்ம நண்பர் கேட்ட ஒரு ஃபஸ்ட்டு 3 கேள்விக்கு இது மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது ஒரு நண்பர் என்ன கேட்டிருந்தாருன்னா, ஸோ டிசிஎஸ்ஸா இல்லை அசென்ச்சரா? அந்த நண்பர் தொடர்ந்து வந்து கேட்டுட்டு இருக்காரு. நான் வந்து சொல்லணும் சொல்லணும்னு நினைக்கிறேன். பட் சொல்லும் போது கரெக்டாக வந்து எனக்கு மறந்து வந்து போயிடுது. ஸோ முதல்ல அந்த நண்பர் என்னை மன்னிச்சுக்கோ. ஏன்னா டெய்லி வந்து கமெண்ட் போடும்போது ஸோ நம்ம ஏதாவது ஒரு இடத்துலையாச்சும் வந்து நம்ம அதுக்கு வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து பண்ணணும். ஸோ என்னால் கமெண்ட்டுக்கு வந்து டெக்ஸ்ட் பண்ண முடியல. அதனால் நான் கொண்டு வீடியோவில் கொண்டு வரலாம் அப்படின்ட்டு அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட்டெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். பட் இருந்தாலும் மறந்துட்டேன். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க. இந்த மாதிரி பலரோட கமெண்ட்டையும் வந்து நான் மறந்துருப்பேன். ஸோ கோச்சிக்காமல் திரும்ப வந்து கமெண்ட்டை நீங்கள் தாராளமாக வந்து போடலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சதாக இருந்தால் டெஃபினட்டாக வந்து சொல்லுவேன். தெரியாததான் கமெண்ட் செக்ஷன்லேயே வந்து சொல்லிடுவேன், இது வந்து எனக்கு தெரியாது, ஸோ அதை வந்து நான் ஸ்டடி பண்ணணும் அப்படின்ட்டு வந்து சொல்லிடுவேன். ஸ்டடி பண்ணுறதுக்கு டைம் இருந்ததுன்னா பண்ணிவிட்டு, அதுவும் அந்த பிஸ்னஸ் எனக்கு புரிதல் ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக வந்து அந்த அப்டேட்டை சொல்லிடுவேன். ஸோ இப்போ இந்த நண்பர் என்ன கேட்டிருக்காருன்னா, டிசிஎஸ்ஸா இல்லை அசென்ச்சரான்னு வந்து கேட்டிருக்காரு. ஸோ இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அட்ராக்டிவாக இருக்குது. பட் உங்களுக்கு யூஎஸ் மார்க்கெட் ஆக்சஸ் இருக்குது, ஸோ என்கிட்ட ஃபண்டும் இருக்குது அப்படின்னா ரெண்டையும் வந்து நம்ம தேர்வு செய்யலாம். அதர்வைஸ் நம்ம மார்க்கெட்டையே வந்து பார்த்துட்டு போகலாம், டிசிஎஸ்ஸே வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு போகலாம். ஆனால் என்னுடைய கேஸில் ரெண்டையுமே பார்த்தீங்கன்னா நான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். முன்னாடியே தெரியும் நம்ம நண்பர்களுக்கும் அசென்ச்சரை நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு.
ஸோ இது என்னுடைய ஒரு தேர்வாக வந்து இருக்குது. ஓகே, பட் நீங்கள் உங்களுடைய ஒரு ஆக்சஸை பொறுத்து நீங்கள் வந்து ஒரு முடிவு எடுத்துக்கலாம். பட் என்னுடைய முடிவை இந்த இடத்துல நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு நண்பர் என்ன கேட்டிருக்காருன்னா, tcss தவிர வேறு ஏதாச்சும் ட்ராக்கிங் லிஸ்ட் இருக்கா ப்ரோ அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த மிட் டேர்ம்க்கெல்லாம் என்னென்ன பங்குகளை வந்து வாங்கியிருக்கேன் அப்படின்ட்டு உங்களை எல்லாத்துக்கும் வந்து தெரியும். ஏன்னா ஒளிவு மறைவு இல்லாமல் நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆல்மோஸ்ட் வந்து பங்குகளோட எண்ணிக்கையும் வந்து அதுவும் இந்த மிட் டேர்ம்க்கு வந்து அதிகமாகிட்டு போயிட்டு இருக்கு. ஸோ பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது சிலது 1-2 பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல இருக்கு. பட் இன்னும் வந்து அடுத்த லெவல் அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான ஒரு இடத்துக்கு வரல. ஸோ சிலது பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்ல இருக்கு. பட் பெருசாக ஒரு பர்ஃபார்மன்ஸும் அது கொடுக்கல. அது அப்படியே பார்த்தீங்கன்னா இருந்துட்டு தான் வந்துட்டு இருக்கு. அதே சமயத்தில் இன்னும் சில பங்குகளையும் பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ இப்போ ஐடிசி இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரு பங்கு லாங் டேர்ம்க்கு. ஏன்னா அதுவும் ஒரு ப்ளூ சிப் பங்கு, ஒரு அருமையான ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கு. பட் அங்கே வந்து அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கே தவிர ரேஷியோ வைஸ்ல நம்ம பூந்து விளையாடுறதுக்கான சான்சஸ் பார்த்தீங்கன்னா ஐடிசியில் இல்லை அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கணும். ஸோ டிசிஎஸ் இருக்கு, அதை தவிர தான் மற்றது கேட்டிருக்காங்க. சரி, ஃபார்மா ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஃபார்மா பொறுத்த வரைக்கும் எனக்கு இப்போதைக்கு வந்து ஃபார்மா பங்குல பெருசாக வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறத நான் வந்து ஃபீல் பண்ணலை. அதனால தான் வந்து ஃபார்மா ஸ்டாக்கை நான் இங்கே டிஸ்கஸ் பண்ணல. ஏன்னா நான் ஆல்ரெடி வந்து ஃபார்மா கம்பெனிஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்கு. ஸோ எனக்கு நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்னா அது இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு டவுன்ஃபாலை ஏற்படுத்துமோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ இப்போது சன் ஃபார்மா நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஆல்மோஸ்ட் ஒரு 2000 ரூபால இருந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1500 ரூபா கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு 1600 ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு கரெக்ஷனை பார்த்தீங்கன்னா சன்ஃபார்மா வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. பட் இன்னுமே இதோட வேல்யூவேஷன் டிக்ளைன் ஆகலை, கொஞ்சம் ஒரு ப்ரீமியம் வேல்யூவேஷனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஜைடஸ் இதுவும் பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்கு அரௌண்ட் ஒரு 350 அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில். அது மட்டும் இல்லை, இந்த ஜைடஸ் தான் பார்த்தீங்கன்னா நான் முத முதல்ல ஃபார்மா பங்கை வந்து ஃபோக்கஸ் பண்ண ஒரு பங்கு. அப்போ ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்தது, பைபேக் பண்ணாங்க, அதுலேயும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி அகைன் வாங்குறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கூட ஜைடஸ் ஏற்படுத்தி கொடுத்தது. இப்போ இதுவும் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு கரெக்ஷன்லாம் சொல்ல முடியாது. 1300 இருக்கு. இப்போ வந்து ஒரு 975 கிட்ட இருக்கு. ஒரு 400 ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா கரெக்ட் ஆயிருக்கு. பெரிய ஒரு கரெக்ஷன் எல்லாம் என்னால் சொல்ல முடியாது. இன்னும் கொஞ்சம் வந்து எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் கரெக்ட் ஆகணும். ஸோ இப்போதைக்கு இந்த ஃபார்மா பக்கமெல்லாம் ரொம்ப வந்து அவசரப்படுவது சரியான ஒரு போக்காக எனக்கு தெரியல. ஸோ அதனால் இந்த இடத்துல கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணுறதுல எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ இது வந்து என்னுடைய ஒரு கருத்து மட்டும்தான். அதுக்காக இதெல்லாம் நீங்கள் இப்போ பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நான் சொல்லலை. என்னுடைய ஒரு லிஸ்ட்டாக இல்லை, சும்மா வாங்கிட்டே இருந்துட்டு இருந்தோம்னா கடைசியில் ஒரு ரியலான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது நம்மளால் வாங்க முடியாமல் வந்து போயிடும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய மைண்ட் செட் என்னென்னா ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாக சரியாக வந்து பிடிக்கணும், நல்ல ஒரு பணம் பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய ஒரு மைண்ட் செட்டாக வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. நீங்கள் என்ன தொடர்ந்து வந்து பார்த்துட்டு தான் இருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். நம்ம ஒவ்வொரு பங்கும் ஒவ்வொரு மாதிரி வந்து ஃபோக்கஸ் பண்ணுவோம். நீங்கள் இதுக்கு முன்னாடி HDFC பேங்க்கை நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது அங்கே அக்யூமுலேட் பண்ணோம், இத்தனை குவான்டிட்டி வந்து பண்ணுவேன் அப்படிங்கிறதையும் நம்ம வெளிப்படையாக வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அந்த குவான்டிட்டியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணாததுக்கு ரீசனும் இருக்குது. ஸோ அதை பேசினா அதில் வந்து சில குற்றம் குறைபாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சிலர் எடுத்துகிட்டு வராங்கன்ட்டு தான் அதை அப்படியே வந்து நம்ம கைவிட்டுட்டோம். என்ன குவான்டிட்டி, ஸோ இதை எப்படி பிளான் பண்ணுறங்கிறதெல்லாம் கைவிட்டே கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கிட்ட ஆகிப்போச்சு. பட் அந்த வந்து ஒரு அக்யூமுலேட் பண்ணோம் நம்ம அந்த டைமில் HDFCயில் அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு மட்டும்தான் இருந்தது. அதே மாதிரி ரிலையன்ஸ்லேயும் அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருந்தது. ஒரு லாஸ்ட் இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல குவான்டிட்டி வந்து கொஞ்சம் கணிசமாக உயர்த்துறதுக்கான ஒரு சான்ஸ் வந்து ஏற்பட்டது. இப்போது நமக்கு TCSல அந்த மாதிரியான்னு கேட்டால் அந்த மாதிரி இல்லை. ஸோ இப்போ ஒரு நல்லா பில்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இதே மாதிரி திரும்ப ஒவ்வொரு பங்குலையும் இது ஏற்படலாம். அப்படி ஏற்படும் போது நம்ம பொறுமையாக பில்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஸோ இறங்குதே அப்படின்ட்டு நம்ம எல்லாத்தையும் வந்து பிடிக்க முடியாது. நான் பர்சனலாக வந்து பிடிக்க மாட்டேங்கிறத சொல்லிக்கிறேன். ஏன்னா பணத்தெல்லாம் தீத்துறக்கூடாது. பணம் வந்து நம்ம கையில் இருக்கணுங்கிறத கண்டிப்பாக வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. பணம் தீந்து போச்சுன்னா ரியல் ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது உங்கள் கையில் காசு இல்லாமல் போயிடும். அப்போ பெரிய ஒரு சிக்கலை வந்து சந்திக்கிறதுக்கு நேரிடும். அடுத்தது இன்னொரு ஒரு ஸ்டாக் இருக்குது. அதுதான் பார்த்தீங்கன்னா ஃபினோலெக்ஸ் கேபிள். பட் இது வந்து லாங் டேர்ம் இல்லை. ஸோ லாங் டேர்ம் இல்லை, ஒரு மிட் டேர்முக்கு தான் வந்து இதையும் வந்து நான் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன். இப்போ அதில் ஒரு செய்தியும் வந்து இருக்குது, அதை நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ என்னன்னா இப்போது ஃபினோலெக்ஸ் கேபிள் பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்ஷனை வந்து கொடுத்துட்ருக்கு. ஆல்ரெடி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது தான், சப்போர்ட் நோக்கி வந்துட்டு இருக்கு. ஸோ வரும்போது இதை வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணுவேன்னு உங்க கூட டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். இப்போது மோத்திலால் ஓஸ்வால் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா 3 பங்கை வந்து போட்டிருக்காங்க. கெய், பாலிகேப், RR cable. இந்த 3 பங்கும் பார்த்தீங்கன்னா டாப் கேபிள் செக்டர் பிக்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இந்த 3 பங்குமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்த பங்குகளாக இருக்குது. ஸோ ஒரு பர்ஃபார்ம் பண்ணாத பங்கை யாருமே வந்து கண்டுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணம் தான் ஸோ இந்த மோத்திலால் ஒஸ்வாலோட ஸ்டாக் பிக்காக வந்து இருக்குது. இவங்க வந்து உண்மையாக இந்த மாதிரி பை பண்ணுவாங்களாங்கிறது எனக்கு தெரியல. பட் டெஃபினட்டாக நானாக இருந்தேன்னா இப்படியெல்லாம் வந்து பை பண்ண மாட்டேன். ஸோ எப்போவுமே யாருமே வந்து கண்டுக்காத இடத்துல தான் வந்து நம்ம ஆப்பர்ச்சுனிட்டியை தேடணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். பட் அது ரிஸ்க்காக கூட வந்து மாறலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இது ரிஸ்க்காக மாறாது அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான நம்பிக்கை எங்கிட்ட வந்து இருக்குது. ஆல்மோஸ்ட் நல்ல ஒரு கரெக்ஷனை கொடுத்த ஒரு பங்காக இருக்குது. பேர் வாங்கின ஒரு பங்கு தான், பிராண்ட் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான், பிராண்ட் வேல்யூ இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான். பட் இந்த பங்கை அவ்வளோக்கா யாரும் வந்து கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இது வந்து எனக்கு வந்து பிடிச்சிருக்கு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய பங்குகளில் மட்டும்தான் நான் பெரிய அளவுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணுவேன். ஸோ நண்பர்களும் ஃபினோலெக்ஸ் கேபிள சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க. பட் நான் ஃபோக்கஸ் பண்ணதுக்கப்புறம் தான் எப்பவுமே டிஸ்கஸ் பண்ணுவேன். இல்லை அட்லீஸ்ட் ஒரு ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய இடத்துக்கு வந்தால் மட்டும்தான் டிஸ்கஸ் பண்ணுவேன். பட் இப்போதைக்கு இன்னும் வரல. வந்ததுன்னா கண்டிப்பாக நான் அந்த அப்டேட்டை ஷேர் பண்ணாமல் எங்கேயும் வந்து போக போகிறதில்ல. ஸோ அதனால் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆல்ரெடி ஏறின பங்குகளை வந்து நம்மக்கிட்ட வந்து புஷ் பண்ணுவாங்க. இதில் வந்து நம்மக்கிட்ட என்ன பங்கு இருக்குது, பாலிகேப் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இன்னும் வந்து கொஞ்சம் இருக்குது, பார்ப்போம். அது அப்படியே வந்து ட்ரை பண்ணுவோம். இப்போ என்ன வந்து இந்த சொல்லி இந்த பங்குகளை வந்து ஏற்றி விடுறாங்கன்னா டேட்டா சென்டர் அப்படின்னு சொல்லி தான் இப்போ இந்த கேபிள் பங்குகள் எல்லாம் வந்து ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிகிட்டு இருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஃபினோலெக்ஸ் கேபிள் ஒரு பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். மேபி நான் தவறாக கூட இருக்கலாம். இது வந்து ரெக்கமெண்டேஷன்லாம் கிடையாது. ஸோ இன்னும் வந்து நான் வாங்கவும் இல்லைங்கிறதையும் மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஸோ அதனால் நீங்கள் ஓனாக அனாலிசிஸ் பண்ணிட்டு டிசிஷன் எடுங்க. கடைசியில் நீ தான் சொன்ன அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரக்கூடாது. ஸோ அது லாபமாக இருந்தாலும் சரி, நஷ்டமாக இருந்தாலும் சரி, முடிவுங்கிறது உங்களுடையது. நான் இங்கே என்ன பண்ணுறேனோ அதை தான் வந்து டிஸ்கஸ் பண்ணுறேங்கிறத மறுபடியும் அழுத்த திருத்தமாக வந்து நான் சொல்லிக்கிறேன். ஸோ பார்ப்போம் எப்படி வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது, என்ன மாதிரியான பர்ஃபார்மன்ஸ் இது போஸ்ட் பண்ண போகுதுங்கிறத வெயிட் பண்ணி நம்ம வந்து பார்ப்போம். ஸோ நண்பர் கேட்டிருந்தாரு என்னென்ன பங்குல ஆப்பர்ச்சுனிட்டி tcss தவிர அப்படின்னாங்க. அதை பற்றி நம்ம கொஞ்சம் எலாபரேட்டாக டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பல பங்குகளை பற்றி பேசியிருப்போம். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னும் சில கேள்விகள் எல்லாம் இருக்குது, அதுவும் ஜென்ரல் டாபிக், அதை பற்றி நம்ம நாளைக்கோட வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். மேபி உங்களுக்கு ஏதாச்சும் கேள்விகள் இதுக்கு முன்னாடி ஆன்சர் பண்ணாமல் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணி விடுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். அடுத்தது டாடா மோட்டார்ஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ டாடா மோட்டார்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பேசஞ்சர் அண்ட் கமர்ஷியல் வெஹிக்கிள் யூனிட்டை அக்டோபர் 1 வந்து இந்த டிமெர்ஜர் ப்ராசஸை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. பட் இன்னும் ரெக்கார்ட் டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்காங்க. எப்படி இந்த டிசம்பருக்குள்ளே டிமெர்ஜ் ஆயிரும்ட்டு ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக ஸோ கமர்ஷியலுக்கு ஒரு லீடர், பேசஞ்சர் வெஹிக்கிளுக்கு ஒரு லீடர் அப்படின்ட்டு அப்பாயின்மெண்ட்டும் வந்து நடந்திருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. இது டாடா மோட்டார் கிட்ட இருந்து வந்த ஒரு அப்டேட்டாக பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ டாடா மோட்டார் பார்ப்போம் கமர்ஷியல் வெஹிக்கிளை எப்படி வந்து கொடுக்குறாங்கன்ட்டு. பட் எப்படி நமக்கு வந்து கமர்ஷியல் வெஹிக்கிள் வந்து கிடைக்க தான் போகுது, ஸ்டாக் கிடைக்க தான் போகுது. பட் இருந்தாலும் ஸோ இந்த டாடா மோட்டார்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு மேபி நல்ல ஒரு வேல்யூவில் இந்த கமர்ஷியல் கிடச்சிதுன்னா திரும்ப வந்து நம்ம ஒரு அக்யூமுலேட் பண்ணுறதை பற்றி வந்து திங்க் பண்ணலாம் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம், அவசரப்பட வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இப்போ நிறைய பேர் வந்து டிமெர்ஜருக்காக நம்ம வந்து டாடா மோட்டார்ஸை வாங்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. பட் நீங்கள் வாங்குறதுனா வந்து வாங்கலாம். பட் நம்ம வந்து எப்போவுமே மெர்ஜரு, டிமெர்ஜரு, அதுக்கப்புறம் டிவிடெண்ட்டு, போனஸு, பைபேக்கு இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பை பண்ணவே மாட்டேன். இது வந்து என்னுடைய ஒரு பாலிசி. ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுல நமக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டும் கிடைக்காது. பலரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்கெல்லாம் இதை பட்டு தெரிஞ்சிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆர்பிட்ராஜ் இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ளெல்லாம் போய் சிக்கலில் சிக்கி வெளியே வந்தவங்க பல பேர் வந்து இருப்பாங்க. ஸோ இது பக்கமெல்லாம் போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். ஸோ நான் எனக்கு திரும்ப ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தெரிஞ்சால் மட்டும்தான் ஸோ இந்த பேசஞ்சர் வெஹிக்கிள் டாடா மோட்டார்ஸ் பக்கம் நான் ஃபோக்கஸே பண்ணுவேன், திரும்ப வந்து நான் சொல்லிக்கிறேன். அடுத்தது ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மகேந்திரா தார் அடித்து உடச்சி நாசம் பண்ணி வச்சுருக்கிறாங்க இந்த மகேந்திரா தாரை. அது மட்டும் இல்லை, இந்த வண்டியில் போனவங்க 5 பேர் பார்த்தீங்கன்னா இறந்துட்டதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஹைவேஸில் கண்ட்ரோல் வந்து லாஸ் ஆகி கொண்டு போய் சாத்தியிருக்காங்க. சாத்துனதெல்லாம் இவ்வளோ ஒரு குவாலிட்டியான ஒரு வண்டியை அடித்து துவம்சம் பண்ணி ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. பட் இந்த வண்டி பார்க்கும்போது அந்த அளவுக்கு ஒரு டேமேஜ் இல்லாமல் இருந்தாலும் கூட பயணம் பண்ண 5 பேரும் மேலே ஃபுல்லாக அந்த டாப்பு பார்த்தீங்கன்னா கழண்டே போச்சு. ஸோ 5 பேரும் பார்த்தீங்கன்னா இறந்துருக்கிறதா ஒரு சோக செய்தி வந்திருக்கு. ஸோ எவ்வளோ பெரிய சேஃப்டியான காராக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, பார்த்து பக்குவமாக போகணுங்கிறத தான் நம்ம எப்போவுமே மைண்டில் வச்சுக்கணும். ஸோ ரொம்ப வந்து எக்ஸைட் ஆகி ஹைவேஸில் எக்ஸைட் ஆகி நம்ம பாட்டுக்கு அழுத்தி பிடிச்சி ஓட்டிகிட்டு இருந்தோம்னா சரிப்பட்டு வராது. ரொம்ப கேர்ஃபுல்லாக கண்ணும் கருத்துமாக வாகனத்தை செலுத்தணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. பலரும் பார்த்தீங்கன்னா மாருதி 800 வச்சுட்டு ஊர் ஊராக வந்து பழைய, அதாவது ஒரு கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி வந்து 10-15 வருஷம் முன்னாடி சுற்றிட்டு தான் இருந்தாங்க, நல்லா தான் போயிட்டு வந்தாங்க. பட் இத்தனை சேஃப்டி கிஃப்டின்னு வந்தோம் கண்ணா பின்னான்னு நம்மளுடைய அஜாக்கிரதையினால கொண்டு போய் சாத்தி, நம்மளும் போய் ஆப்போசிட்ல வரவனையும் கொண்டு போய் போக வச்சு, இதெல்லாம் வந்து தேவையா அப்படிங்கிறத நம்ம யோசிச்சுக்கணும். பட் என்னதான் வந்து எவ்வளோ பேர் சொன்னாலும் இதை வந்து யாரும் கேட்க போறதில்ல. அவன் அவன் பண்றதை தான் பண்ண போறான். பட் என்ன பண்றது, நம்ம வந்து பார்த்து போறதுக்கு ட்ரை பண்ணிக்கணும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஸோ வாட்ஸ்அப்புக்கு போட்டியா நம்ம ஊர்ல அரட்டை அப்படிங்கிற ஒரு ஆப்பை கொண்டு வந்திருக்காங்க. யாராச்சும் இதை வந்து யூஸ் பண்ணி பார்த்தீங்களா? ட்ரையல் பண்ணி பார்த்தீங்களா? நான்லாம் இன்னும் ட்ரையல் பண்ணி பார்க்கல. மேபி ட்ரையல் பண்ணி பார்த்து இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத முடிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட்டாக வந்து போஸ்ட் பண்ணுங்க. எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே, ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இது யார் கொண்டு வந்திருக்காங்கன்னா ஜோகோ தான் வந்து கொண்டு வந்திருக்காங்க. பார்ப்போம் வெற்றி அடையுதா அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம ஊரில் நமக்குன்னு சொல்லி நம்ம நாட்டு ஆளுங்க தயாரித்தாலும் கூட ஸோ அதை யூஸ் பண்ணுறதுக்கு இது நல்லாவே இல்லை, நான் வாட்ஸ்அப்பே யூஸ் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள் இருப்பாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு வாட்ஸ்அப்பாச்சும் நீ கண்டுபிடிக்கிறியா, ஒன்றுமே கண்டுபிடிக்க மாட்டேங்கிறேன் அப்படின்ட்டு குறையும் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க. ஸோ கண்டுபிடிச்சி அதை கொண்டு வரவங்கள பாராட்டலாம் மாட்டாங்க. ஸோ நானே வாட்ஸ்அப் வந்து பெரிய அளவுக்கு யூஸே பண்ண மாட்டேன். மெசேஜ் வந்தால் கூட அதை பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப டைம் பண்ணுவேன். காலையில் அனுப்புகிற மெசேஜை நைட்டு தான் வந்து பார்ப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒர்க்கு போயிட்டே இருக்கும். ஒரு பக்கம் ஃபோனில் ஏதாச்சும் கூகுள் க்ரோம்குள்ளே போயிட்டு ஏதாவது ஒரு கம்பெனியை பார்ப்பேன், திடீர்னு சர்ச் பண்ணுவேன். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப ஃபோனை லாக் பண்ணி வச்சுட்டு நான் பாட்டுக்கு உட்காந்து என்னோடய வேலையை செய்ய ஆரம்பிச்சிருவேன். இதுதான் பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயம். இல்லைன்னா நெட்ஃப்ளிக்ஸ் போவேன், ஏதாச்சும் ஒரு சீரீஸை பார்ப்பேன், பார்த்துட்டே வேலையை செஞ்சேன்னா டைம் பாஸ் ஆயிரும். ஸோ இதுதான் என்னுடைய ரெகுலர் ரொட்டீனாக வந்து இருந்துகிட்ருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்டெலண்டிஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்டெலண்டிஸ் பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரி டெக்கை சிம்பிளிஃபை பண்ணியிருக்கிறதாகவும், ஸோ ஒரு அஃபோர்டபுள் ஈவியை வந்து நாங்கள் தயாரிக்க போகிறோம் அப்படின்ட்டும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க வந்து அஃபோர்டபுள் ஈவி தயாரிப்பாங்க அப்படின்ட்டு என்னால் நம்பவே வந்து முடியல. ஏன்னா ஸோ ஆல்ரெடி இவங்க எல்லா ப்ராடக்ட்டையும் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் வந்து விற்றுட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் இப்படி ஒரு செய்தியை கொடுத்துருக்காங்க, செய்வாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். பட் இப்போ ஸ்டெலண்டிஸ்க்கு கொஞ்சம் பாசிட்டிவாக விஷயங்கள் நடந்துட்டு தான் வந்துட்டு இருக்கு. பட் இருந்தாலும் ஷேரோட ப்ரைஸில் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் இருக்குது. இன்னும் கொஞ்சம் வந்து $9க்கு கீழே வந்ததுன்னா அதை திரும்ப வந்து வாங்கணும் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எப்படி வந்து இன்டெல்ல ஒரு பொசிஷன் பில்ட் பண்ணப்பட்டதோ அதே மாதிரி இங்கேயும் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக தான் வந்து போயிட்டு இருக்கேன். மேபி அந்த பங்கு, அதாவது இந்த ஸ்டெலண்டிஸ் ஒரு சின்ன ஒரு ஏற்றம், ஒரு $15 அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு எல்லாம் வந்ததுன்னா அப்போ வந்து கண்டிப்பாக ஒரு போர்ஷனை வந்து நான் புக் பண்ணுவேன். ஏன்னா வேற வழி இல்லை. நம்ம வந்து நம்ம எதிர்பார்க்கக்கூடிய குவான்டிட்டிஸை விட அதிகமாக வாங்கும்போது அந்த இடத்துல ஒரு லாபத்தை புக் பண்ணுறது நல்லது. இப்போ ஸ்டெரா இன்டெல்ல கூட நான் புக் பண்ணேன். பட் புக் பண்ணதுக்கப்புறம் தான் அது பட்டை கிளப்பிட்டு ஏறிட்டு போயிட்டு இருக்கு. சில பேர் ஃபுல்லாகவே வந்து வித்துட்டு போனாங்க அந்த டைமில். இன்னும் கொஞ்சம் பேர் அதுக்கப்புறம் ஏற்றத்தில் ஃபுல்லாகவே வித்துட்டு போனாங்க. பட் ஒவ்வொருத்தங்களுடைய மைண்ட் செட் அந்த மாதிரி. பட் ஒன்றும் சொல்ல முடியாது. ப்ராஃபிட்டை வந்து டேஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம டெஃபினட்டாக வந்து தெரிஞ்சுக்கணும். அதில் எந்த விதமான டவுட்டும் வேண்டாம். ஸோ இருந்தாலும் உங்கள் பிளான் பண்ணி நீங்கள் போகணும் அப்படிங்கிறத மட்டும் எந்நேரமும் மைண்டில் வந்து வச்சுக்கோங்க. இது வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன், அதுவும் கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டாக்கை பற்றி பேசினாலும் ஜென்ரல் டாபிக்ஸ் நிறையா வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். மேபி போர் அடிச்சிருக்கலாம் பல பேருக்கு, இல்லை சில பேருக்கு பயனுள்ளதாக கூட இருக்கலாம். ஸோ என்னவா இருக்கோ கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டை பண்ணி விடுங்க. நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.